கானா வினோத் அவரா வெளியில போன அரோரா அப்படி மண்டையை கழுவுறாங்க. கிட்டத்தட்ட நாலரை நிமிஷமா கானா வினோத்திட்ட வந்து பேசுறாங்க. கானா வினோத்துக்கு மைண்ட் செட்டே இல்லை. அதாவது ஒரு குழப்பமான மைண்ட் செட்ல இருந்திருக்காரு. வீட்டுல இருக்க ஒரு சில நபர்களால ஐம்பது லட்சம் கிடையாது, கார், இந்த மாதிரி டைட்டில் மிகப்பெரிய ஒரு விஷயத்த வந்து இழக்க வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஆண், அதை பத்தி நம்ம எல்லாமே ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கவங்க ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது அவரோட கஷ்டமான சூழ்நிலைக்காக தான் எடுத்திருக்காரு. ஸ்பேஸ்ல கூட நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க, நான் அதை கூட பார்த்தேன். ஒரு ஆண் என்போன்றது எவ்வளோ வலி அப்படிங்கிறது, எவ்வளோ கமிட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஃபர்ஸ்ட் அவர் வந்து அரோராட்ட பேசும்போது வந்து அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து டிக்கெட்டு நான் எடுக்கிறேன்னா நான் எடுத்திருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீ எடுக்கிறனா எடு அரோரா, இந்த மாதிரி உன்னோட குடும்பம் உன்னோட சூழ்நிலை என்னன்னு சொல்லிட்டு உனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த போடுறாரு. அப்ப அவரோட குடும்பம் அவரோட சூழ்நிலை அதெல்லாம் அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதை யோசிச்சாலும் இல்லை நம்ம டைட்டில் ஜெயிப்போமோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல அவருக்கு இருக்கு. இருந்தாலுமே அரோரா நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்புறமேட்டு சோபால உட்காந்து பேசுறாங்க. பேசி என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவையில்லாம தப்பு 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 தப்பா சொல்றாங்க. மிட் வீக் எவிக்ஷன் இருக்குமா, நாலு பேத்துல இருந்து ஒருத்தர் போவாராம், இந்த வாரம் ஒருத்தர் போவாங்களாம், கிட்டத்தட்ட பிளான்டு. வா, என்ன மாதிரி கேமர் அரோராப்பா, வேற லெவல். என்ன மாதிரி கேமர்லாம் கிடையவே கிடையாது. பிக் பாஸ் அவருக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாரு. அதனால மேபி அது கூட டைட்டில் கொடுப்பாங்க என்னன்னு தெரியல எனக்கு. திவ்யாக்கா இல்லை இதுக்கான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. கானா வினோத்து நைஸா வந்து வெளியில அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்க ஒய்ஃப் பாக்கியா வந்து பாத்தீங்கன்னா எந்த அப்டேட்டும் எனக்கு வரல, நான் அப்டேட் பண்றேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நான் அஃபிஷியலாவே வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கானா வினோத் வந்து பதினெட்டு லட்சத்தோட வெளியில போயிட்டாரு. இன்னைக்கு வந்து ஐபிஎல் டீம் வந்து பாத்தீங்கன்னா எல்பிடபிள்யூ டீம் வந்து ஒரு அஞ்சு லட்சத்தை வேற கொடுத்துருக்காங்க. பதிமூணு லட்சம் வீட்டுக்குள்ள இருக்கு. நாளைக்கு ஒரு டாஸ்க் நடந்து பதினெட்டு லட்சமாவது அதை எடுத்துட்டு தான் போறாரு. அரோரா என்னென்ன விஷயங்கள்லாம் கானா வினோத்துல பேசுறாங்க அப்படின்னா, நான் டிடிஎஃப் எடுக்கலன்னா நான் எடுத்திருப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதன் பிறகு இப்ப இந்த பணத்தை வந்து நம்ம ஆறு பேத்துல ஒரு ஆள் வந்து எடுத்துட்டு போறாங்கல்ல, அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஏழாம் சீசன்ல பூர்ணிமா அந்த மாதிரிதான் பதினாலு லட்சம் ஏதோ லேக் கணக்குல எடுத்துட்டு போனாங்க. அடுத்த வாரம் வந்து உடனே அவங்க வந்து செலிப்ரேஷன் வீக்ல வந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த பணமும் கிடைச்சிருச்சு, அவங்க டைட்டில் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே தெரிஞ்சிச்சு, அதனாலதான் பணத்தை எடுத்தாங்க. அந்த வீக் வந்ததுனால அந்த வீக்கோட சேலரியுமே அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. எப்படி சொல்றாங்க பாருங்க. அதாவது நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பணமும் கிடைச்சிரும், அது மட்டும் இல்லாம இந்த அடுத்த வாரம் நீங்க திரும்பியும் உள்ள வந்துடலாம். பாதியிலே நிறைய பேர் உள்ள வருவாங்களா, அவங்க கூட நீங்க வந்துடலாம். வரும்போது அந்த வீக்குக்கான சம்பளமும் கிடைச்சிரும். சப்போஸ் நீங்க எடுக்கல அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒண்ணுமே கிடைக்காது. அதாவது நீங்க எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாரம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எவிக்ட் ஆவாங்க. அதுக்கப்புறமே இந்த வாரம் அடுத்த வாரம் மிட்டில் வந்து ஒருத்தர் எவிக்ட் ஆவாங்க. ஃபைனலா ரெண்டு பேரை தான் வந்து கூட்டிட்டு போவாங்க.
இல்லை பிக் பாஸ் இது பார்த்துருக்கா, இல்லை வந்து இதுவே ஒன்று கிரியேட் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நம்ம இத்தனை சீசனாக பிக் பாஸ் பார்க்குறோம். மிட் வீக் எவிக்ஷன் இருக்கு அப்படின்னா ஆறு ஏழு பேர் இருந்தாதான் மிட் வீக் எவிக்ஷன் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கான சூழ்நிலையே கிடையாது. இப்போ வரைக்கும் ஓட்டுங்க ஓட்டிங் அடிப்படையில் பார்க்கும்போது சாண்ட்ரா அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் தான் லோவஸ்ட் ஓட்டிங்ல இருக்காங்க. அதனால சாண்ட்ராவோ அல்லது விக்க விக்ரமோ தான் வெளியில வந்து இந்த வாரம் போகணும். மணி பாக்ஸை யாராச்சும் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்குமே வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு தான். டாப் ஃபைவ் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போயிடுவாங்க. உள்ள போன பிறகு ஃபைனல் டே அன்னைக்கு தான் யாரு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டா ஒருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முயல் கதை சொல்லுவாங்க, இந்த கதை முடிஞ்சு போச்சு, நீங்க உங்களோட பயணம் முடிஞ்சுன்னு ஒருத்தர் வெளியில வருவாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு ஏதோ கொடி ஏற்ற சொல்லுவாங்க, இந்த குப்பையில ஒரு பேர் இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒருத்தர் வருவாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து போன தடவை மூணு பேரை கூட்டிட்டு போனாங்க. விஷால், சௌந்தர்யா, முத்துக்குமாரை கூட்டிட்டு போயிட்டு ஆஹ் உங்க சீட்டுக்கு அடியில ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து எடுத்து வந்து எவிக்ஷன் சொல்லிட்டு விஷால சொன்னாங்க. ஃபைனல் ஸ்டேஜ்ல ரெண்டு பேரை வச்சிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஃபைனல் ஸ்டேஜ்ல ரெண்டு பேரை மட்டும் கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஒரு சில டைம் வந்து பாத்தீங்கன்னா மூணு பேரை கூட்டிட்டு போவாங்க. சிவின் இருந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா மூணு பேரை கூட்டிட்டு போனாங்க. ஒரு சில சீசன் உள்ளே ஒருத்தர் எவிக்ட் பண்ணிட்டு ரெண்டு பேரை மட்டும் கூட்டிட்டு போவாங்க. அதனால மேபி டாப் ஃபைவ் இருக்கும், இல்லைன்னா டாப் ஃபோர் கன்ஃபார்ம் இருக்கும். இவங்க ஒரு பிளான்டா ஒரு விஷயத்த சொல்றாங்க, அரோரா இந்த மாதிரி இருக்கும், அதனால வந்து இப்படிதான் நடக்க போகுது. இவர் கேட்கிறாரு, இவர் குழப்பமா இருக்கு இவருக்கு, அதனால திரும்பி சொல்ல அரோரா, ஓ இப்படியா, கையில விரல் விட்டு அவர் பாக்குறாரு. ஒருத்தர் டைட்டில் ரெண்டு பேர் கூட்டு போவாங்களா, ஒருத்தர் எவிக்ஷனா, அப்ப இந்த வாரம் போறவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு லிட்டரலி அவர் மைண்டு சேஞ்ச் ஆகுது. அவர் மைண்ட்ல என்ன தெரியுமா ஓடுது, அதாவது ஓ நம்ம ஒருவேளை டைட்டில் வின்னர் இல்லையோ, ஏன்னா இந்த வெளில போன ஒரு சில இதுங்களுக்கெல்லாம் நம்ம வாயில எல்லாம் வருது, அதுங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லிட்டில் ட்ரிகர் பண்ணி தான் அடிக்குதுங்க. ஒரு கேவலமான ஒரு கேமை வந்து விளையாடுங்க. இதுல வந்து ரம்யா ஜோவும் வியானாவும் பேசிட்டு இருக்கு. இவர் கானா வினோத் எதுவும் மணி பாக்ஸ் எடுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு, சப்போஸ் அவர் எடுத்துட்டா யாரு வந்து டைட்டில் வின் பண்ணுவா, அதாவது திவ்யா வின் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. உடனே பிக் பாஸ் மேல வந்து காரி துப்புறாரு, வெளி உலக விஷயத்த பேசாதீங்க அப்படின்னு சொன்னாலும் இங்க படுத்துக்கிட்டு வியானா பேசிட்டு இருக்கு. அதனால எனக்கு அதான் கடுப்பா இருக்கு. இப்ப இந்த நேரத்துல அமித் உள்ள போயிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து வினோத்ல வந்து ஒரு இன்ஸ் கொடுத்துருப்பாரு, நீ இந்த மாதிரி எடுக்காத, இவன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல அரோரா இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, இப்ப பதிமூணு லட்சம் போய் எடுத்துட்டு வந்துருச்சு, யாராச்சும் எடுத்துருவாங்களா அதான்னு சொல்லிட்டு அவர் டவுட்டடா கேட்கிறாரு. நைட்டு கூட யாரோ எடுத்துருவாங்க, வாய்ப்பு இருக்கு, எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. இன்னொரு சைடு என்ன அப்படின்னா, நாளைக்கு டாஸ்க் இருக்கே யாரோ வரா, நாளைக்கு முடிஞ்ச பிறகு எடுப்பாங்கல்ல, ஐயோ எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நைட்டை கூட எடுத்துரு, அவருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாங்க. ஐயோ வேற யாரும் எடுத்துட்டாங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் மக்களை நீங்களே யோசிச்சு பாருங்க. பதிமூணு லட்சம் பதினெட்டு லட்சம் அப்படிங்கும்போது எவ்வளவு கீழே இருந்து இந்த நிலைமைக்கு வந்து எவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்து அவர் வந்திருக்காரு அப்படிங்கும்போது பண தேவை என்பது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாருக்குமே தான் இருக்கு. அப்படிங்கும்போது ஒரு ஆண் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, பெண்ணை வந்து குறையா சொல்லி எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வராங்க. அவங்க ஃபேமிலியில இருந்து ஸ்பேஸ்ல பேசும்போது கூட ஒரு விஷயத்த சொன்னாங்க, இப்படி வந்து இவ்வளவு கீழே இருந்து இந்த மாதிரி வரவங்களுக்கு கண்டிப்பா டைட்டில் கொடுக்க மாட்டாங்க, ஃபைனல்ல வந்து செஞ்சு விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து சொன்னாங்க. அதை பத்தி எல்லாம் நான் பேச விரும்பல. ஆனா அவர் எவ்வளவு மனசுல இருந்திருக்கும் அவருக்கு வந்து, ஏன்னா வீட்டோட பாரத்துல இருந்து எல்லாத்தையுமே வந்து அவர் சுமந்துதான் இருப்பார். அப்படி இருக்கும்போது இஎம்ஐல வாங்கியிருக்காரா இருக்கட்டும், இந்த முன்னாடி ஒரு டாஸ்க்ல பிஆர் டாஸ்க்ல சொல்லும் போது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாரு, வீட்டு வாடகை கூட இல்லாம தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிங்கும்போது பதினெட்டு லட்சத்தோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம டைட்டில் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் எடுத்திருந்திருக்கவே மாட்டார். ஒரு ஹிண்ட் கூட ஒருத்தன் கூட கொடுக்கல. அந்த தர்பீஸ் கருமத்தை எதுக்கு உள்ள அமிச்சிங்கன்னு தெரியல. அவன் கேவல கேவலப்படுத்திட்டு இருக்கான். இந்த ஆள் வந்து அவனோட கானா வினோத்தோட சின்ன வயசுங்கிறான், எது ஏதோ சொல்லிட்டு சபரி தான் டைட்டில் வின்னரு, இவெல்லாம் தகுதி இல்லாதவன்னு சொல்லிட்டு எது எதையோ பேசி ஒண்ணு பண்ணி விட்டான். லிட்ரலி குழப்பமாகறாரு அவர். அந்த சுச்சுவேஷனுக்கு போற மைண்ட் செட்டே இல்லை. ஆனா அவர் மைண்ட்ல வந்து அவர் மனசுல வந்து பதினெட்டு லட்சம் இல்லை நம்ம டைட்டில் அடிப்போம் அப்படின்ற ஒரு இது கூட போயிருந்து எடுக்காம இருந்திருக்கலாம். வீட்டுக்குள்ள எக்ஸ் கண்டஸ்டன்ட் போனாங்க அது, அப்புறம் அரோரோட இன்ஃபுளுன்ஸ், இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒன்னா அடிச்சு பாத்தீங்கன்னா அவர் அந்த பெட்டியை வந்து தூக்கியிருக்காரு. நாளைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு நம்ம லைவ் ஃபுல்லா பார்க்க தான் போறோம். எந்த சுச்சுவேஷன்ல அவர் எடுத்தாரு, இப்போ நைட்டும் லைவ் பார்த்துட்டு தான் இருக்கோம், எதனால வந்து அவர் எடுக்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து இதுதான் பண்ண போறோம். ஆனா இப்ப நம்ம பார்த்த வரைக்கும் வந்து அரோரா தான் ஃபுல் ஸ்கெட்சை போட்டு போட்டு ஒன்று பண்ணியிருக்காங்க. அதனால என்னை பொறுத்தளவு கானா வினோத் ஒருவேளை டைட்டில் ஜெயிச்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாவே ஐம்பது லட்சம் ரூபாய் பணம், கார் கிடைச்சிருக்கும். இந்த சீசன் உங்களுக்கு நல்லாவே தெரியும், காரை வச்சு நிறைய ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால காருமே அவருக்கு வந்து கிடைச்சிருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கிஃப்ட்ஸு இந்த மாதிரி நிறைய கிடைச்சிருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நிறைய பேர்த்தோட மனசை அவர் வந்து கண்டிப்பாகவே ஜெயிச்சிட்டாரு. இதன் மூலியமா பல படங்கள் அவருக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் கானா வினோத் எதனால போனார்னு நினைக்கிறீங்களோ உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.